ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் பதினேழாம் தேதி. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். இந்த டைட்டிலை பார்த்ததுமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஆமாம் அப்படி ஒரு இன்சிடென்ட் தாங்க இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா செழியனை வந்து காஃபி ஷாப்புக்கு கூட்டிகிட்டு வராருல்ல கோபி, வந்து கேட்குறாங்க என்ன பிரச்சனை, ஏன் நீ வந்து டல்லாக இருக்க அப்படின்னதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு செழியன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃபீஸில் பிரச்சனை, ஒர்க்கில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து அப்படியே அட்வைஸ் மழையை வந்து தூவுறாரு. ஆஃபீஸ்னால் இதெல்லாம் இருக்க தான் செய்யும், ஸ்ட்ரெஸ்ஸு பிரச்சனை எல்லாமே வரதான் செய்யும், அதுக்காகலாம் வந்து சோர்ந்து உட்காரக்கூடாது. இப்போ என்ன வந்து எடுத்துக்கோ, நான் முப்பது வருஷமாக வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், திடீர்னு ஒரு நாள் அது வந்து இல்லாமல் போயிடுச்சு, அதுக்காக நான் என்ன சோர்ந்து போயிட்டேன்னா என்ன, இப்போ வேறு பிஸ்னஸ் ஆரம்பித்து அதுவும் இப்போ நல்லா போயிட்டுருக்குல்ல, அதனால நீ எப்போவுமே வந்து சோர்ந்து போகவே கூடாது, ஓடிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த செழியன் வந்துட்டு தேங்க்ஸ்ப்பா, இப்போ தான் எனக்கு வந்து மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குது, இந்த மாதிரி சொல்ல ஆள் இல்லைன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் செழியன், இந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் ஜெனிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்களா, இல்லை பாக்யாட்ட டிஸ்கஸ் பண்ணீங்களா, இல்லை எழில்ட்டையாவது டிஸ்கஸ் பண்ணீங்களா? யார்கிட்டையுமே டிஸ்கஸ் பண்ணல. அதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி சொல்ல ஆள் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ பார்த்தீங்கன்னா உடனே இந்த செழியன் வந்து வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் அடுத்தது வந்து நாளைக்கு வந்து தாத்தாவோட படத்திறப்பு விழா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது படத்திறப்பு விழாவா அப்படின்னு சொல்லி சொன்னது, ஆமாம் ரெஸ்டாரண்ட்டில் வந்து தாத்தாவோட ஃபோட்டோ வந்து அம்மா திறக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து கோபி வந்து சொல்கிறாரு, உங்கள் அம்மா வந்து சும்மாவே இருக்க மாட்டாளா, என்ன ஓவர் நடிப்பு நடிச்சிட்டு இருக்கா, அம்மானாலே பிரச்சனை தான் போல இருக்கு, உங்கள் அம்மானாலே எனக்கு பிரச்சனை, எங்கள் அம்மானாலே எனக்கு பிரச்சனை, அவளோட நடிப்புக்கு அவளுக்கு வந்து ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம் போல இருக்கு. இப்போ என்ன ரெஸ்டாரண்ட்ல வந்து எங்கள் அப்பாவோட படத்தை அவள் வந்து ஓப்பன் பண்ணி பேர் வாங்கிக்கணும்னு சொல்லி பார்க்குறாளா, விட்டா பக்கத்தில் இருக்கிற பார்க்கில் வந்து அடுத்தது செல வச்சிடுவா போல இருக்கு, எப்படியெல்லாம் நடிக்கிறா பாரு உங்கள் அம்மா, ஆனால் அந்த நடிப்பை தானே நீங்கள் எல்லாரும் வந்து நம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா உடனே ஏளனமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க கோபி. உடனே செழியன் வந்து சொல்கிறாங்க, அதோ பாருங்க அம்மாவை பற்றி என்கிட்டயே இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு கோபி வந்து சொல்கிறாங்க, ஆமாண்டா உங்கள் அப்பனை வந்து தெருவில் வச்சு உங்கள் தாத்தா வந்து அடிச்சாரு, அதை தடுக்கிறதுக்கு கேட்கறதுக்கு நீங்கள் யாருமே வரல, ஆனால் உங்கள் அம்மாவை நான் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதே, அப்படியே உடனே வந்து எல்லாரும் ஏறிட்டு வரீங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் அம்மாவை பற்றி என்கிட்ட தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து சொல்கிறாங்க. போடா போ, இதுதானே வந்து எப்போவுமே வந்து நடக்கிறது, குடிச்சிட்டியா காஃபி அப்படின்னது இன்னும் இல்லைன்றாங்க. போதும் போதும் காஃபி குடிச்சது எழுந்து வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போறாரு. செழியனுக்கும் சரி இனியாக்கும் சரி எவ்வளோ பட்டாலும் கொஞ்சம் கூட புத்தியே வராது. திரும்ப திரும்ப எப்படிதான் அவங்க அப்பாட்ட போய் பேசுறாங்கன்னே தெரியல. சரி இப்போ ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்ல வந்து தாத்தாவோட ஃபோட்டோ வந்து பெருசாக வந்து வச்சுருக்காங்க திறக்கிறதுக்காக. அதுக்கு முன்னாடி வந்து இந்த விளக்கு இது எல்லாமே வந்து வச்சுருக்காங்க அஞ்சலி செலுத்துறதுக்காக. ஒவ்வொருத்தராக வந்து வந்துட்டு இருக்காங்க. பாக்யாவும் செல்வியும் எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்னக்கா நிறைய வந்து சமைக்க சொல்லியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க செல்வி. ஆமாம் மாமாவுக்கு பிடிச்சது எல்லாமே வந்து சமைக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்லிட்டு இருக்கும்போதே செழியன் வந்து வராங்க.
என்னம்மா எல்லாமே ரெடியாக இருக்கா அப்படின்னதும் ரெடியாக இருக்குது. சரி ஜெனி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜெனியும் கிளம்பிட்டு தாம்மா இருந்தா, ஆனால் கிளம்புற டைமில் வாமிட் வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா, அதனால தான் ஜெனி வரல அப்படின்னதும் அச்சோ இப்போ ஜெனி வீட்டில் தனியாவா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அவங்க மம்மி வந்து வந்திருக்காங்க, ஆன்ட்டி வந்ததுனால தான் நான் வந்து இங்கேருந்து கிளம்பி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து எப்போ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாட்டியும் இனியாவும் வந்துட்டு இருக்காங்கம்மா, இப்போதான் இனியா வந்து மெசேஜ் பண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பழனிசாமி வந்து வராரு. ஏதோ பழனி சார் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பழனிசாமி வந்து பாக்யிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணுறது ஒரு நல்ல காரியம் மேடம், நீங்கள் வந்து இதை அவருக்கு செய்கிற பெரிய மரியாதை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா பாட்டியும் இனியாவும் வந்து வந்துடுறாங்க. பாட்டி வந்து ரொம்ப அப்படியே டல்லாக வராங்க, பழைய ஈஸ்வரியே இல்லை அந்த மாதிரி வந்து உடஞ்சி போயிருக்காங்க பாட்டி. அப்புறம் எழில், அமிர்தா, நிலா இவங்க மூணு பேரும் வந்துடுறாங்க. பாட்டியை பார்த்ததுமே எழிலுக்கு வந்து ரொம்ப அப்படியே எமோஷ்னல் ஆகிடுது. அமிர்தா வந்து எப்படி இருக்கீங்க பாட்டி அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி வந்து பாட்டியை வந்து இந்த பக்கம் உட்கார வைக்கிறாங்க. எல்லாரும் தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்திருக்காங்க. உடனே வந்து அம்மா திறந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து கேட்குறாங்க. சரி அப்படின்னு சொன்னதும் நீங்கள் திறங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து அத்தை வாங்கத்தை நீங்கள் தான் திறக்கணும் அப்படின்றாங்க. ஐயோ இல்லை பாக்யா, என்னால் கண்டிப்பாக முடியாது அப்படின்றாங்க. உடனே எல்லாரும் சேர்ந்து இல்லை பாட்டி நீங்கள் தான் திறக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவோட ஃபோட்டோ வந்து திறக்க வைக்கிறாங்க பாட்டியை வச்சு. கரெக்டாக திறக்க போகிற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து உள்ளே வராரு. கோபியை பார்த்ததுமே எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்குது, இவர் எப்படி கரெக்டாக இங்கே வந்தாருன்ட்டு. ஆனால் யாருமே எதுவுமே சொல்கிறதில்ல, பாட்டியுமே எதுவும் சொல்கிறதில்ல. அவரும் வந்து அமைதியாக வந்து நிற்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து தாத்தாவோட ஃபோட்டோ வந்து திறக்கிறாங்க. அப்புறம் பூவெல்லாம் போட்டு அஞ்சலி செலுத்துறாங்க வரிசையாக. பாக்யா, செழியன், எழில், அமிர்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே இருக்கிற எல்லாருமே பூ போட்டு அஞ்சலி செலுத்துறாங்க. இவர் மட்டும் அப்படியே கையை கட்டி நின்றுட்டு எல்லாரையும் பார்த்துட்டு இருக்காரு. பாக்யாவை பார்த்து பார்த்து முறைச்சிட்டு இருக்காரு, அதுக்குன்னே வந்திருக்காரு போல. அப்புறம் பார்த்தீங்கன்னா தாத்தாவை பற்றி யாராவது ஏதாவது ஷேர் பண்ணணும்னா ஷேர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி செழியன் சொன்னதும் முதல்ல செல்வி தான் வராங்க. செல்வி வந்துட்டு நான் இந்த வீட்டில் வந்து ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் ஒரு நாள் கூட என்னை வந்து வேலைக்காரி மாதிரி ஐயா நடத்துனதே இல்லை, சொந்த பொண்ணு மாதிரி தான் பார்த்துக்கிட்டாங்க, இப்போ ஐயா இல்லைன்றதை என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து அழறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாக்யாவை வந்து பேச சொல்கிறாங்க செழியன். உடனே பாக்யா வந்து பேசுகிறாங்க. பாக்யா மைக்கை வாங்கினதும் கோபிக்கு அவ்வளோ எரிச்சலாக இருக்குது. பாக்யா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து மாமா வந்து எனக்காக வாழ்க்கையில் கொஞ்சம் நஞ்சோன்னு இல்லை, அவ்வளோ விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. ஒரு அப்பா ஸ்தானத்துலேருந்து என்னை வந்து அவர் கூடயே பார்த்துட்ருக்காரு. நான் சின்னதாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து இப்போ இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணமே மாமா கொடுத்த ஊக்கமும் அவர் கொடுத்த தைரியமும் தான். வாழ்க்கையில் எப்போவுமே என்னை வந்து சோர்ந்து போக விட்டதே கிடையாது, எப்பயும் என்னை ஊக்கப்படுத்திட்டே இருப்பாங்க. ஒரு மகளாக என்னை வந்து அப்படி பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கெல்லாம் வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து எமோஷ்னலாக பேசுகிறாங்க. அதை கேட்டுட்டு கோபிக்கு அப்படியே எரிச்சலாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செழியன், இனியா, எழில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து தாத்தாவை பற்றி பேசுகிறாங்க. அதெல்லாம் அப்படியே வந்து காட்டிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற யாராவது ஏதாவது பேசணுமா அப்படின்னு கேட்கும் போது நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு கோபி. உடனே பாட்டி அதுக்கும் எதுவுமே சொல்றதில்ல, அமைதியாக இருக்காங்க. வந்துட்டு உடனே பூவை வந்து தாத்தா ஃபோட்டோக்கு போட்டுட்டு, தோ இங்கே இருக்காரே இந்த பெரிய மனுஷன், இந்த பெரிய மனுஷனை பற்றி நீங்கள் எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு எல்லாமே பேசுனீங்க. ஏன்னா அவர் ஊருக்கு வந்து அவ்வளோ நல்லதெல்லாம் தான் பண்ணியிருக்காரு, எல்லாருக்கும் நல்லது பண்ணியிருக்காரு. பேர பசங்களுக்கு, மருமகளுக்கு, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அவர் வந்து நல்லது பண்ணியிருக்காரு. ஆனால் பெத்த பையன் எனக்கு வந்து அவர் எப்படிப்பட்ட அப்பாவாக இருந்திருக்காருன்னு நான் வந்து சொல்ல வேணாமா? அதுக்காக தான் நான் வந்து இப்போ இங்கே வந்திருக்கேன். இந்த மனுஷன் இருக்காரு, இந்த பெரிய மனுஷன், நான் பிறந்ததுலேருந்து சின்னதுலேருந்து நான் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவர் என்ன நினச்சாரோ அதை தான் அவர் வந்து செய்கிற மாதிரி வந்து வச்சிருக்காரு. அவர் என்ன ஆசைப்பட்டாரோ அதை தான் நான் படிக்கணும். நான் படிக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, போகிறது, வர்றது எல்லாமே வந்து அவர் தான் முடிவெடுத்தாரு. என்னோட வாழ்க்கையில என்னை எந்த முடிவும் அவர் வந்து எடுக்க வச்சதே இல்லை. அவர் வந்து எப்படியெல்லாம் சொல்றாரோ அப்படியெல்லாம் வந்து என்னை வந்து ஆட்டி வச்சிருந்தாரு. அவர் நினைச்சதை தான் வந்து என் வாழ்க்கையில வந்து நடத்திட்டு இருந்தாரு. அப்படி ஒரு அப்பாவா தான் அவர் வந்து இருந்தாருன்னு சொல்லிட்டு எரிச்சலா பேசுறாங்க. அதை கேட்டுட்டு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி என்ன இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. பழனிசாமியும் சொல்றாங்க, சார் இதெல்லாம் பேசுற இடமா சார் இது அப்படின்னதும், பேசணுங்க பேசணும், இந்த இடத்த விட்டா அப்புறம் எங்க போய் பேசுறது? என் அப்பாவை பத்தி நான் வந்து சொல்ல வேணாம், என்னை வந்து பெத்த மகனே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப வந்து நான் அப்பான்னு கூட சொல்லக்கூடாது இல்லை, இந்த மனுஷன் தானே சொல்லணும். நான் அப்படிதான் பேசுவேன், நான் என்ன பேசணும்னு நினைச்சனோ அதை பேசிட்டு தான் இந்த இடத்த விட்டு போவேன்றாங்க. செழியன் கூட வந்து தடுக்க பாக்குறாங்க, அப்பா வேணாம் பான்ட்டு, ஏய் போ அந்த பக்கம், நான் பேசணும்னு நினைச்சதை பேசிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ராமமூர்த்தி தாத்தாவை இந்த ஒரு சமயத்துல இறக்கி பேசுறதுக்காகவே கோபி வந்து வந்திருக்காங்க. கோபி மாதிரி ஒரு மனுஷனெல்லாம் எப்படிதான் நிஜமா நிஜமான வாழ்க்கையில இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனா கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இறக்கம் எதுவுமே இல்லாம இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து கூட பாக்யாவை இறக்கி வைக்கணுன்றதுக்காகவே இப்ப வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து அழுதுட்டு அமைதியா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கோவம் வருது, இருந்தாலும் அவங்க வந்து அந்த பேசுற சூழ்நிலையில இல்ல, அமைதியா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்றாங்க, நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இவருக்காகவே தான் நான் வந்து வாழ்ந்துட்டு இருந்தேன். அதாவது இவர் சொன்ன மாதிரியே தான் நான் வந்து வாழ்ந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில என் விருப்பத்துக்குன்னு நான் வந்து ஒரு முடிவெடுத்தேன். எனக்கு பிடிச்ச பொண்ணை நான் கல்யாணம் பண்ணேன். அதை வந்து ஏதோ பெரிய தப்புன்னு சொல்லிட்டு என் குடும்பமே என்னை வந்து ஒதுக்கிடுச்சு. என்னை வந்து அந்த குடும்பத்துலேருந்தே ஒதுக்கிட்டாங்க. ஒரு அப்பாவுக்கு மக செய்ய வேண்டிய கடமையை கூட என்னை செய்ய விடலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்காரு. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. இந்த கோபி வந்து பேச ஆரம்பிச்சதுமே நம்மளுக்குமே அவ்வளோ இரிட்டேட் ஆகுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அஞ்சலி கூட்டத்தில் வந்து யாரும் இந்த மாதிரிலாம் பேசவே மாட்டாங்க.
அவங்க அப்பான்னு கூட பார்க்காம இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்காரு. செழியனை சொல்லணும், இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இவரை யார் சொல்ல சொன்னாங்க கோபிட்ட? எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அப்படியே அவங்க அப்பாட்ட சொல்லிடுறது, அதுக்கப்புறம் இவர் வந்து பிரச்சனை பண்றது. க பார்த்தா பாக்யாவை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு இவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அவ அவங்க அப்பாவை தான் அவங்க வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு. அது வந்து இவருக்கு வந்து தெரியவே இல்லை. என்னதான் இவர் இந்த மாதிரி இருக்காருன்னே தெரியல. சரி பார்க்கலாம் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுப்போம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.